எல்லோருக்கும் வணக்கம். என்னோட சேனலுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு ப்ராடக்ட் பற்றி உள்ள ரிவ்யூ பார்க்க போறோம். அது என்ன ப்ராடக்ட்னா Qraa Dark Underarm Whitening Cream. சரிங்களா? இந்த ப்ராடக்ட்டை பற்றி உள்ள ரிவ்யூவை தான் நான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ண போறேன். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து முதல் முறையா நீங்க பாக்குறீங்கன்னா என்னோட சேனலுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். உங்களுக்கு வந்து ரெட் கலர்ல சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் தெரியும், அதை ஒருக்கா ப்ரெஸ் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் பட்டன் தெரியும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸை நீங்க தவறாம பார்க்க முடியும். இனி வந்து நம்ம அந்த க்ரீமை பற்றி உள்ள ரிவ்யூவை பார்க்கலாம். நம்மளோட பாடி மட்டும் இல்லை, நம்மளோட பாடி ஃபேஸ் எல்லாம் வந்து கலர் ஆகுறதுக்கு, ஒயிட்னிங் ஆகுறதுக்கு நிறைய க்ரீம் இருக்கு. அது மாதிரி நம்மளோட அண்டர் ஆர்ம்ஸும் நம்மளோட அக்கிளும் வந்து டார்க்னஸ் எல்லாம் மாறி கலர் ஆகுறதுக்கு க்ரீம் இருக்கு. அதுல ஒரு க்ரீம் தான் Qraa. சரிங்களா? அந்த ப்ராடக்ட் தான் அது. இதை பற்றி உள்ள ரிவ்யூவை தான் நான் இன்னைக்கு ஷேர் பண்ண போறேன். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் வந்து இது எப்படி யூஸ் பண்ணுனா ஒர்க் ஆகும்னு உள்ளதை நான் டீட்டெயிலா சொல்லது உங்களுக்கு புரியும். சரிங்களா? இதோட பேக்கேஜிங்கை பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு டியூப் பேக்கேஜிங்ல தான் இந்த ப்ராடக்ட் வருது. இது வந்து இதுல ஒரு விமனோட பிக்சர் கொஞ்சம் மங்கலா கொடுத்துருக்காங்க. அண்டர் ஆர்ம்ஸை வந்து ரவுண்டு பண்ணியிருக்காங்க பாத்தீங்களா? இதுல வந்து கொரான் கொடுத்துருக்காங்க, கியூரான்னு. அப்புறமா இது வந்து dark underarm whitening cream அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதோட பேக்கேஜிங் ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து ஒயிட்ல வந்து இந்த பிங்க் கலர் வந்து லைன் வர்றது, ஒரு ஷைனிங்கான அந்த லைனிங் லைன் வர்றது, இந்த லெட்டர்ஸ் வந்து பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. அப்புறமா இது கீழே என்ன கொடுத்துரு, இது வந்து டார்க்னஸ மாத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதுல என்னெல்லாம் என்ன எல்லாம் வந்து சேர்த்திருக்காங்க, எதெல்லாம் சேர்க்கலன்னு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து விட்டமின் பி த்ரீ சேர்த்திருக்காங்க. ஓகே. அப்புறம் இதுல பாரபின் ஃப்ரீ, இது வந்து பாரபின் இதுல இல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாரபின் சொல்லது ஒரு கெமிக்கல், அது வந்து இதுல இல்ல. அப்புறமா colour and artificial fragrance free, இதுல வந்து கெமிக்கலை ஆட் பண்ணி கலர் கொடுக்கறதுக்கோ இல்ல ஏதாவது வந்து ஸ்மெல் வர்றதுக்கோ வந்து எதுவுமே சேர்க்கல. அதாவது கெமிக்கல் எதுவுமே கலருக்காகவும் இல்ல ஏதாவது ஸ்மெல் வர்றதுக்காகவும் இதுல கெமிக்கலை வந்து ஆர்டிபிஷியலா உள்ள கெமிக்கலை சேர்க்கல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறமா இது வந்து ஹண்ட்ரட் கிராம் ப்ராடக்ட். சரிங்களா? இது ஹண்ட்ரட் கிராம். அப்புறம் இதோட பேக் சைட்ல பாத்தீங்கன்னா இதுல உள்ள இன்கிரீடியன்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதுல மினரல் ஆயில் இருக்கு. அப்புறம் வேற விட்டமின் இ இருக்கு, அப்புறம் லாவெண்டர் ஆயில் இருக்கு, ஆலோவேரா எக்ஸ்ட்ராக்ட் இருக்கு. வேற உள்ள நேம் எல்லாம் கொஞ்சம் சயின்டிஃபிக் நேம், அதனால நான் அதை ரீட் பண்ணல. அப்புறமா இந்த க்ரீமை வந்து நல்ல பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு ஒரு நாள் ரெண்டு த ரெண்டு முறை இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மார்னிங்ல காலையிலையும் நைட்ல இரவும் மார்னிங்கும் நைட்டும் இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறமா இதோட செல்ஃப் லைஃப்பை பார்த்தீங்கன்னா two thousand sorry two thousand எயிட்டீன்ல உள்ளது இது. இது வந்து மூணு வருஷம் இது வந்து யூஸ் பண்ணலாம். மேனுஃபேக்சரிங் பண்ண டேட்ல இருந்து மூணு வருஷத்துக்கு இதை வந்து யூஸ் பண்ணலாம். அப்போ வந்து டூ தௌசண்ட் எயிட்டீன்ல உள்ள ப்ராடக்ட் நமக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னு வரைக்கும் இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறமா இதோட ப்ரைஸ் எவ்வளவுன்னா முன்னூற்றி தொண்ணூறு ரூபாய், three hundred and ninety rupees இது. சரிங்களா? இது வந்து ஹண்ட்ரட் கிராம் ப்ராடக்ட், அதனால உங்களுக்கு வந்து three hundred and ninety rupees கிடைக்கும். என்ன ஒரு சின்ன சைஸும் இருக்குது, ஸ்மால் சைஸு, அதையும் நீங்கள் வேணா வந்து ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த க்ரீமை அப்ளை பண்ணி ஒர்க் ஆகுதான்னு உள்ளதை அறியறதுக்கு நீங்கள் வேணா சின்னது வாங்கி சின்ன பேக்கெட் வந்து வாங்கி யூஸ் பண்ணலாம். அதுவும் வந்து இது மாதிரி டியூப்ல தான் வரும். சரிங்களா? அப்புறமா இந்த ப்ராடக்டோட கேப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஸ்டெடியான கேப் தான். சரிங்களா? நல்ல டிக்குன்னு ஒரு சவுண்ட் வர்றது பார்த்தீங்களா? நல்ல டிராவல் ஃப்ரெண்ட்லி தான் ஃப்ரெண்ட்லி தான். இது வந்து கழண்டு எதுவும் விழாது. இந்த க்ரீம் வந்து உண்மையாகவே ஒர்க் பண்ணுதா அப்படின்னு உள்ளது சொல்லணும்னா உண்மையில ஒர்க் பண்ணுது. ஆனா அதுக்கு வந்து ஒவ்வொரு முறையில, அதாவது எந்த மாதிரி பண்ணுனா ஒர்க் ஆகும்னு உள்ளதுதான் இதுல வந்து ரொம்ப மெயினான விஷயம். சரிங்களா? அது நான் வந்து சொல்றேன். அது போல நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களோட அண்டர் ஆர்ம்ஸ்ல உள்ள டார்க்னஸ் மாறும். சரிங்களா? அதுக்கு முன்னாடி இந்த க்ரீம் வந்து எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இது வந்து நான் வந்து இந்த க்ரீம் வந்து வாங்கி வந்து டூ அண்ட் ஹாஃப் மந்த்ஸ் ஆகுது. சரிங்களா? இவ்வளோ தீந்துருக்கு பார்த்தீங்களா? அந்த இதெல்லாம் வந்து ரொம்ப காலியா இருக்கு, கொஞ்சம் தான் இருக்கு. நான் வந்து இது ஃபுல்லா யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தேன். க்ரீம் க்ரீமை பாருங்க, இந்த மாதிரி இருக்கு. உங்களோட ஒரு அண்டர்ஆர்ம்ஸ்ல போடுறதுக்கு இவ்வளோ க்ரீம் போதும். ரொம்ப குறைவா ரொம்ப கொஞ்சமா எடுத்தா போதும். நிறைய எதுவுமே நீங்க எடுக்க வேண்டாம். சரிங்களா? கொஞ்சமா எடுத்து இப்படி ஸ்ப்ரெட் பண்ணீங்கன்னா நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். பாத்தீங்களா? அங்க பாருங்க, இவ்வளவே போதும். இதுல இருந்து ரொம்ப மைல்டா ஒரு சின்ன ஒரு ஸ்மெல், ஆனா ஸ்மெல்லாகவே தெரியாது, ஆனா ஒரு சின்னதா ஒரு லைட்டா ஒரு ஸ்மெல். சரிங்களா? ரொம்ப லைட்டா ஒரு ஸ்மெல் தான். இது நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். அப்படியே ஸ்கின்ல வந்து அப்சர்வ் ஆகிரும் ஆகிரும் அண்டர் ஆர்ம்ஸ்ல அப்படியே அப்சர்வ் ஆகிரும். சரிங்களா?
ஸ்மெல்லுன்னு சொன்னோன்னா இந்த போலோ ஸ்வீட் ஒன்று ரவுண்டா வரும் பார்த்தீங்களா, அதுல ஒரு கேஸ் மாதிரி ஒரு ஸ்மெல் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி லைட்டா ஒரு எஃபெக்ட் இருக்கும். சரிங்களா? எனக்கு அப்படி தெரியுது, ஆனா வந்து உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. ஆனா அந்த மாதிரி ஒரு ஸ்மெல் இருக்குது. சரிங்களா? அப்புறமா இந்த க்ரீமை வந்து எப்படி யூஸ் பண்ணுனா இது ஒர்க் ஆகும்ல நான் சொல்றேன். நம்மளோட ஃபேஸ்ல வந்து நம்ம வந்து எந்த க்ரீம் அப்ளை பண்ணாலும் அதுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கணும்னா நம்ம வந்து ஸ்கின்னை வந்து எக்ஸ்ஃபோலியேட் பண்ணுவோம். அதாவது ஸ்க்ரப் பண்ணுவோம், ஃபேஸ் பேக் போடுவோம், அந்த மாதிரி நிறைய இருக்கு. ஆனால் மெயினாக வந்து ஸ்க்ரப்பிங் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஏன் ஸ்க்ரப்பிங் இம்பார்ட்டன்ட்னா நம்மளோட ஸ்கின்னில் இருக்க டெட் டெட் செல் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஸ்க்ரப்பு தான் வந்து மெயினான இன்க்ரீடியண்ட்டாக இருக்குது. அது மாதிரி நம்மளோட அண்டர் ஆர்ம்ஸ்லேயும் நம்ம வந்து நிறைய டெட் செல்லு இருக்கும். சரிங்களா? அந்த டெட் செல்லு, அந்த வேர்வை எல்லாம் சேர்ந்து தான் அது நமக்கு வந்து அந்த டார்க்னஸை கொடுக்குது. இல்லை ஏதாவது வந்து சில கெமிக்கல் ப்ராடக்ட், ஆல்கஹால் உள்ள டியோட்ரண்ட் யூஸ் பண்ணீங்கன்னா அண்டர் ஆர்ம்ஸ் கண்டிப்பாக டார்க் ஆகும். சரிங்களா? ஆல்கஹால் ஃப்ரீ உள்ள டியோட்ரண்ட் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களோட அண்டர் ஆர்ம்ஸ் டார்க் ஆகாது. அப்படி வந்து இந்த மாதிரி உள்ள பல விஷயங்கள்னால அண்டர் ஆர்ம்ஸ் வந்து டார்க் ஆகும். அதை வந்து ரிமூவ் பண்றதுக்கு இந்த க்ரீமை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா ரிசல்ட் கிடைக்கும். அது எப்படி யூஸ் பண்ணணும்னா உங்களோட அண்டர் ஆர்ம்ஸை இதை போ இந்த க்ரீமை போடுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ணோம்ல ஸ்க்ரப்பு, அந்த ஸ்க்ரப்பை கொஞ்சமா எடுத்து அண்டர் ஆர்ம்ஸை நல்லா தேய்ச்சி நல்ல நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்க. அதாவது அதுல இருக்க அந்த டெட் ஸ்கின்னு, அந்த டெட் செல்லெல்லாம் கொஞ்சம் ரிமூவ் ஆகி போகிறதுக்கு அது வந்து இந்த நல்ல ஹெல்ப்பா இருக்கும். சரிங்களா? அந்த க்ரீம் வந்து ஒர்க் ஆகுறதுக்கு நல்ல ஹெல்ப்பா இருக்கும். அதை வந்து நல்லா மசாஜ் பண்ணுங்க. பண்ணி அப்புறமா வந்து அந்த ஸ்க்ரப் பண்ணதை வந்து வாஷ் பண்ணிக்கிட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த க்ரீம் கொஞ்சமா எடுத்து அப்ளை பண்ணுங்க. ஒவ்வொரு அண்டர் ஆர்ம்ஸ்ல நான் எடுத்த அளவு வந்து ஒரு அண்டர் ஆர்ம்ஸ் கரெக்டா இருக்கும். நான் வந்து கையில எடுத்து வச்சிருந்தேன் பாத்தீங்களா, அந்த அளவு போதும். ஒரு சைடு ரெண்டு அந்த அளவு போதும். ரெண்டு பக்கம் அண்டர் ஆர்ம்ஸ்ல தேய்ங்க. தேய்ச்சி நல்லா மசாஜ் பண்ணுங்க. பண்ணிட்டு அப்படியே விட்டுருங்க. அதுக்கு மேல டியோட்ரண்டோ எந்த ஸ்ப்ரேயோ எதுவுமே யூஸ் பண்ணாதுங்க, அப்படியே விட்டுருங்க. ரெண்டு வாட்டி வந்து யூஸ் பண்ணுங்க. மார்னிங்ல ஒருக்கா, நைட் ஒருக்கா இந்த க்ரீமை வந்து யூஸ் பண்ணுங்க. அப்ப நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். ஆனா நான் இந்த க்ரீம்ல வந்து நோட்டீஸ் பண்ணது என்னன்னா, எனக்கு வந்து ஒரு எயிட் நைன் டேஸாக எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே தெரியல. நான் வந்து ஃபர்ஸ்ட் இதை யூஸ் பண்ற நேரம் இது ஒர்க் ஆகாதோ அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனா நான் நிறைய ரிவ்யூஸ் எல்லாம் பாக்குற நேரம் அதுல வந்து நாட்கள் கழிச்சு அது நல்லா ஒர்க் ஆகுது அப்படின்னு வந்து ரிவ்யூஸ்ல எல்லாம் நான் பார்த்தேன். அப்பதான் நானும் வந்து ட்ரை பண்ணுவோம், நிறைய நாள் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு தான் ட்ரை பண்ணேன். அதுல வந்து ஒரு நைன்த் டேல ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் தெரிஞ்சு. அது டிஃப்ரெண்ட் வந்து எப்படி தெரியும்னா, நீங்க வந்து என்ன பண்ணணும்னா, நீங்க ஃபர்ஸ்ட் வந்து இந்த க்ரீம் அப்ளை பண்றதுக்கு முன்னாடி உங்க அண்டர் ஆர்ம்ஸை ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கிங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் கழிச்சு என்ன வந்து ஒரு பிக்சர் எடுத்துக்குங்க. இப்படி அப்பப்போ எடுத்து வச்சுங்க. ஏன்னா நமக்கு அப்பதான் வந்து அந்த டிஃப்ரெண்ட்டை வந்து கரெக்டா கண்டுபிடிக்க முடியும். இல்லைன்னா நம்ம டெய்லி எதை பாக்குறதுனால அதுல உள்ள டிஃப்ரெண்ட் ரொம்ப தெரியாது. ஆனா அந்த போட்டோஸை நம்ம கம்பேர் பண்ணி பாக்குற நேரம் அந்த டிஃபரன்ஸ், அந்த சேஞ்சஸ் எல்லாம் கிளியரா உங்களுக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு வந்து நல்ல டார்க்கா இருந்தோன்னா எப்படியும் ஒரு டூ மந்தாவது எடுத்துரும். இந்த இது நல்ல ஒரு ரிசல்ட் ரிசல்ட் வர்றதுக்கு ஒரு டூ மந்தாவது எடுத்துரும். லைட்டா தான் ஒரு டார்க்னஸ்னா எப்படியும் ஒரு ஒன் மந்த்ல எல்லாம் நல்லா கிளியர் ஆகிடும், சரிங்களா? நீங்க வந்து அண்டர் ஆர்ம்ஸ் நல்ல டார்க்கா உள்ளவங்கனாலும் சரி, இல்ல கொஞ்சம் லைட்டா தான் வந்து டார்க்னஸ் இருக்கவங்கனாலும் சரி, யாருனாலும் இந்த க்ரீமை யூஸ் பண்ணலாம். கரெக்டான மெத்தடை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெஸ்டான ரிசல்ட் கிடைக்கும். அதுவும் இல்லாம வாரத்துல ஒரு நாள் வந்து வீக்ல எல்லா இந்த ஒரு வீக்ல ஒரு நாள் நீங்க வந்து லெமன்ல பாதி லெமன் எடுத்துக்குங்க. அந்த லெமன்ல கொஞ்சம் சுகர், சீனி இருக்குல்ல, ஒயிட் சுகர் சொர சொரப்பா இருக்கும், அது ஸ்க்ரப் பண்ணதுக்கு நல்லா இருக்கும். அந்த லெமனை வந்து அந்த சீனில வந்து டிப் பண்ணி நல்லா ஸ்க்ரப் பண்ணீங்கன்னா இன்னும் வந்து கொஞ்சம் கூட நல்லா வந்து எஃபெக்ட் இருக்கும், சரிங்களா? நல்லா, அதாவது அந்த லெமன்ல வந்து ப்ளீச்சிங் எஃபெக்ட் உண்டு. அதனால நம்ம அண்டர் ஆர்ம்ஸ்ல இருக்க அந்த டெட் ஸ்கின்னும் ரிமூவ் ஆகும், கொஞ்சம் ஒரு லைட்னிங் எஃபெக்டையும் அந்த லெமன் கொடுக்கும். ஆனா லெமன்ல உள்ள வாரத்துல ஒரு நாள் பண்ணுங்க, டெய்லி பண்ணிடாதுங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு முறை ஃபேஸ்ல போடுற அந்த ஸ்க்ரப்பை யூஸ் பண்ணுங்க, சரிங்களா? உங்களுக்கு அப்ப நல்ல ஒரு பெஸ்ட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நான் பண்ணின அந்த ரிவ்யூ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நான் நம்புறேன். நான் பண்ண ரிவ்யூ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, என்னோட வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்க. Thank you.